பாருங்கண்ணா கெடா இருபது ரூபா கொடுங்கண்ணா.
இல்லைண்ணா வீடியோ எடுக்கிறேண்ணா. வா. எத்தனை கிலோ இருக்குண்ணா?
ஓய், இதா கறிக்கு வந்து இருபத்தாறு கிலோ இருபத்தேழு கிலோ வரும்.
எத்தனை கிலோ இருக்கும்? கறிக்குங்களா? என்ன விலைங்கண்ணா?
பதினாறு பதினாறு.
பதினாறா? அங்கே பாருங்க, ஆடு வாங்க எவ்வளோ பேர் கூட்டமா. பாருங்க, எல்லா ஆடுங்களையும் பல்காக அப்படியே வாங்க போகிறாங்க.
பாருங்கண்ணா கெடா இருபது ரூபா கொடுங்கண்ணா.
இல்லைண்ணா வீடியோ எடுக்கிறேண்ணா. வா.
ஆ எடுத்துக்க எடுத்துக்க.
எத்தனை கிலோ இருக்குண்ணா?
ஓய், இதா கறிக்கு வந்து இருபத்தாறு கிலோ இருபத்தேழு கிலோ வரும்.
எத்தனை கிலோ இருக்கும்? கறிக்குங்களா? இது என்ன ரகங்கண்ணா?
ஓய்,
என்ன ரகம்? என்ன ரகம் ஆடு?
இருபதாயிரம் ரூபா சொன்னேன்.
ரகம்
ராமநாதன்
ராமநாதபுரம் ஆடு.
எனக்கு கவுரு எடுத்துக்கணும் ஒரு பத்து பேர்.
என்ன விலைங்கண்ணா? ஆடுலாம் என்ன விலைங்கண்ணா?
ஆடு என்ன வந்துருக்கீங்களா? ஆடு ஒன்று எட்டரை சொன்னா எட்டு ஐநூறு ஒரு ஆடு ஒன்று.
எட்டு ஐநூறா? எல்லாம் ஒரே ஒரே மட்டமாக இருக்கு.
எல்லாம் கிடா குட்டி தான், எல்லாமே பூரா எல்லாம் கிடா குட்டி தான்.
எல்லாமே கெடாதான். எத்தனை மாதத்துக்கு குட்டிங்கண்ணா?
அது தெரியலங்க எனக்கு.
தெரியல. ஆ, எவ்வளோண்ணா குட்டி?
குட்டி ஆயிரம் ரூபான்னு கொடுத்தனே, ஆறு குட்டி ஆறாயிரம் ரூபா. ஆறு குட்டி ஆறாயிரம் ரூபா.
ஏண்ணா விலை?
ஆமாங்க, அது கேளுங்க, நிஜமாதாங்க.
நிஜமாவா? அண்ணா சும்மா சொல்லாதீங்க. ஆனா இது ஆயிரம் வாங்குறீங்க?
ஆமாங்க, வணக்கம். ஒரு குட்டி ஆயிரம் ரூபா.
கெடா குட்டிங்களா?
கிடா குட்டி ரெண்டு குட்டி இருக்கு, பொட்டை குட்டி நாலு.
என்ன விலைங்கண்ணா?
பதினாறா பதினாறா பதினாறு.
பதி பதினாறா? இது கொடியாடா? எத்தனை வருஷம் ஆடுங்கண்ணா அது? தெரியல. இப்போதான் வாங்குனீங்களா? வாங்கிட்டு போறீங்களா? எவ்வளோ சொன்னாங்க? இருபத்தொன்று சொன்னாங்களா?
சும்மா இங்கே தான் பார்த்து பதினாறு.
எவ்வளோங்கண்ணா குட்டி? மூணு கெடா ஒரு பொட்டையா? என்ன விலைங்கண்ணா? எல்லாம் சேர்த்து பதிமூணாயிரமா? எத்தனை மாதத்துக்கு குட்டிங்கண்ணா?
ரொம்ப ரொம்ப குட்டியா இருக்கு. அஞ்சு மாசத்துக்கு குட்டி.
மூணு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஆ.
தாயா போடு போடு போடு.
எல்லாம் மழையில நனைஞ்சிருச்சுங்களா?
அதில் வந்து குளிர் தானே, அப்புறம் என்ன பண்ணும்? குட்டி அருமையான குட்டி எப்படி பாரு.
ஆ. ரெண்டும் சேர்த்து இருபத்தஞ்சு, ரெண்டும் சேர்த்து இருபத்தஞ்சாயிரம், இருபத்தி ரெண்டு. விலையெல்லாம் கம்மியாக தான் இருக்கு. மயிலம்பாடி செம்மறியாடு ரெண்டும் சேர்த்து இருபத்தி ரெண்டு. வண்டியிலேருந்து இறங்கும் போது வியாபாரிங்கெல்லாம் வைக்கிறாங்க. வாங்கி அவங்க போய் இங்கேயே சந்தையில் வேற அவங்க ஒரு ரேட்டு வச்சு விற்கிறதுக்காக எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆடுங்க இறங்கும் போது அதை வாங்கி அவங்க போய் விற்கிறதுக்காக அவங்க அப்படியே மொத்தமாக வாங்க போகிறாங்க. மொத்தமாக ஒரு ரேட் போட்டு வாங்கிட்டு அவங்க போய் விற்க போகிறாங்க. ஏன் என்ன ரேட்டுங்க அது? ஆடு என்ன ரேட் சொல்கிறாங்க?
விலை கூட சொல்கிறாங்களா?
எவ்வளோ விலை சொல்கிறாரு?
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குட்டி.
ஒரு குட்டி எட்டாயிரத்துங்க.
அப்போ ஜோடி ஜோடி பதினாறு வச்சுங்க.
ஆடு சாமி. ஆ, எத்தனை மாதத்துக்கு குட்டி இருக்கும்? எத்தனை மாதத்து ஆடாக இருக்கும்?
ஒரு அஞ்சு ஆறு மாதத்து குட்டியாக இருக்கும்.
ஒரு அஞ்சாறு மாதம் குட்டி. இதெல்லாம் இது ம மயிலம் மயிலம்பாடி மயிலம்பாடி செம்மறி ஆடு இல்லை,
ஆ செக்கத்தனம் சேவல் இது ராமநாதபுரம்.
ராமநாதபுரம். ஒரு குட்டி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஆ, எட்டாயிரம் எட்டாயிரத்தி ஐநூறு. எல்லா ஆடுகளும் மழையில நனைஞ்சு அப்படியே நடுங்கிட்டு இருக்குதுங்க. ஆடுங்க எல்லாம் நல்லா மழையில நனைஞ்சிருச்சுங்க. சில வண்டிகள்லாம் அந்த தார் பாய் போட்டு மூடிட்டு வந்திருக்காங்க. சில வண்டியெல்லாம் மூடவே இல்லை. இதெல்லாம் பாருங்க, நல்லா நனைஞ்சிருச்சு, நடுங்கிட்டு இருக்குது. என்ன விலைங்கண்ணா?
இருபத்தி ஏழு ரூபா ஒண்ணா? இருபத்தி ஏழு.
இருபத்தேழா? ரெண்டும் சேர்த்துங்களா? எத்தனை கிலோ வரும்ண்ணா கறி? நாற்பது கிலோ வருங்களா?
பதினஞ்சு ரூபாய்க்கு இந்த கடை வாங்க முடியும். போன வாரம் பாஞ்சாயிரம் இருக்குது அன்னைக்கு.
ஒண்ணுதான் வேணும்.
நானே போன வாரம் பதினாறு பாஞ்சு ரூபாய் வித்துருப்பேன். நான் இது குறைச்சானு சொல்றேன், பதினாலாயிரம் சொல்றேன்.
எவ்வளோண்ணா?
பதிமூணு ரூபாய்க்கு வேணாங்கண்ணா, நீ பதினோரு ரூபாய் பதினோரு சொல்லிக்கிற.
என்ன ரேட் சொல்றீங்க?
போன வாரம் பதினஞ்சு ரூபா வித்துது.
ஆ,
இந்த வாரம் அது பதினாலு ரூபாய்ன்னு சொல்றேன், பதினோரு ரூபாய் விற்கிறாங்க.
பதினாலு ரூபா சொல்றீங்க. போன வாரம் பாஞ்சு ரூபா வித்தது.
போன வாரம் இது மாதிரி கடை பாஞ்சு ரூபா வித்துது. ஏன்னா இந்த வாரம் புரட்டாசி மாசம்ல.
எ- எத்தனை கிலோ இருக்குண்ணா?
இது வந்து பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ வரும்.
பதினாறு கிலோ இருக்குங்களா? எத்தனை வருஷம் ஆடு?
ஒரு வருஷம் ஆடு
ஒரு வருஷம் ஆடு. எவ்வளோண்ணா கொடுத்துடலான் இருக்கீங்க?
கொடுக்கல. எவ்வளோ வந்தா சேர்த்து வந்தா கொடுத்துட வேண்டியதான்.
அதான் ஒரு ரேட்டு பதினாலு ரூபா சொல்றீங்க.
ஆமா, ஒரு பன்னெண்டு ரூபா வந்து கொடுத்துருவோம்.
பன்னெண்டு ரூபா வந்தா கூட கொடுத்துருங்க. நீங்க லோக்கலாங்கண்ணா? இங்க லோக்கலாவா இல்லை எந்த ஊருக்கு?
இங்கே சீமுஷ்ணம் சீமுஷ்ணம்
ஸ்ரீமுஷ்ணமா? இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
இங்கேருந்து வந்து முப்பது கிலோமீட்டர், முப்பது முப்பத்தேழு கிலோமீட்டர்.
முப்பது கிலோமீட்டருங்களா? நீங்கள் வியாபாரிங்களா?
ஆ எவ்வளோ
நிறைய ஆடு வச்சிருக்கீங்களா இல்லை கம்மியாக தானே?
ரொம்ப கம்மியாக தான்.
எவ்வளோண்ணா அந்த கடை? இருபதா? எத்தனை கிலோ இருக்குங்கண்ணா? யாராவது விலை கேட்டிருக்காங்களாண்ணா? யாராவது விலை கேட்டாங்களா? எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க? பதினேழுங்களா? நீங்கள் எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கீங்கண்ணா? பத்தொம்போது ரூபாங்களா? எவ்வளோண்ணா?
இதா இதை ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கிட்டா நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறோம்.
ஆ,
ஆயிரத்தி இரநூறுவா வாங்கினா கொடுத்துருவோம்.
பொட்டை குட்டியா?
மேலே ஆ மேலே நூறுரூவா வந்தால் கிடாய் கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
ஓ, நீங்கள் வாங்கினது ஆயிரத்தி எழுநூறா?
ம் ஆயிரத்தி அறநூறு.
ஆயிரத்தி அறநூறு.
நூறுரூவா வந்தால் ஆயிரத்தி எழுநூறு வந்தால் கிடாய்க்கும்.
ஒரு மாதம் இருக்குங்களா?
ஆ ஆ ஒரு மாதத்துக்கு தான் விட்டு சும்மா சூப்பரான
ஒரு மாதத்துக்கிட்டே இருக்குங்களா? என்ன விலைண்ணா சொன்னீங்க? என்ன விலை சொன்னீங்க? அவர் எவ்வளோ கேட்டாரு? பதினேழு, ரெண்டு பதினேழு சொல்லி பதினஞ்சு கேட்டிருக்காங்க. நாலு மாசத்துக்குட்டி.
எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லைன்ல வச்சிருக்க எல்லா ஆடுங்களும், இந்த லைன்ல இருக்கிற எல்லா ஆடுங்களும் பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி தான் வச்சிருக்காங்க. எல்லாம் அப்படியே பல்கா வாங்கிட்டு போறாங்க. பல்கா வாங்கிட்டு போயிட்டு தனித்தனியா விற்க போறாங்க. என்ன விலை சொல்றாங்கன்னா?
அது தனியாக முடிஞ்சு.
அது வித்துட்டாங்களா?
அது இருக்கு, இது முடிஞ்சு.
அது எவ்வளவு கொடுத்தீங்க?
அது நான் வேற ஒன்றும் சொல்லிட்டு கேட்டுருக்கேன்.
எவ் எவ்வளவு சொல்றாங்க?
அது அது ஒரு ஆயிரம் ரூபா
இது முடிஞ்சதா?
வளர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது கறிக்கு.
ஓ, அது வளர்ப்புக்கா? இது வந்து கறிக்கா?
இது கறிக்கு.
இது இது எவ்வளவு சொன்னாங்க? இது எவ்வளவு சொன்னாங்க?
எட்டே காலில் எட்டே காலில் வாங்கியிருக்கேன்.
ஒரு ஆடு எட்டே கால்னா எத்தனை கிலோ கறி வரும்னா?
எது?
ஒரு ஆடு கறிக்கா எத்தனை கிலோ வரும் கறி?
ஆமாம், கறிக்கு வாங்க. சராசரியாக ஆவரேஜாக பார்த்துக்கோங்க, பதினஞ்சு பதினாறு.
பதினஞ்சு பதினாறு வரும். நீங்க வாங்கிறீங்களா? அங்கேயே என்ன கடைங்களுக்கு விற்கிறதுக்கா இல்லை நீங்க ஆறு கறி விற்கிறதுக்கா? போங்க போங்க, வீடியோ எடுக்கிறேன். எல்லாத்தையும் மழையில் நனைய வச்சா கூட்டு வந்துருக்குறாங்கப்பா. சரியான மழையாட்டம் இது வெளியில. ரெண்டு வண்டியில ரெண்டு வண்டியில ஆடு கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் இறக்குறாங்க.
ஸோ மயிலம்பாடி ஆடு வேணும்னா நீங்கள் அண்ணன் மட்டும் வேப்பூருக்கு வரலாம். நல்லா ஆடுங்க எல்லாமே நல்லா விலையெல்லாம் நல்லா குறைச்சி பேசி வாங்கிட்டு போகலாம். இங்கே வந்து மயிலம்பாடி ஆடை வந்து ராமநாதபுரத்து ஆடு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்ன விலைண்ணா சொல்கிறீங்க? என்ன விலை சொல்கிறீங்க? என்ன விலை சொன்னீங்க? எத்தனை மாதத்துக்கு குட்டிங்கண்ணா? என்ன விலை சொல்கிறீங்க? அங்கே பாருங்க, ஆடு வாங்க எவ்வளோ பேர் கூட்டமா. பாருங்க, எல்லா ஆடுங்களையும் பல்காக அப்படியே வாங்க போகிறாங்க. என்ன விலை சொல்கிறாங்கண்ணா?
எட்டே எட்டே முக்கால்
ஒரு ஆடு எட்டு முக்கால் சொல்கிறாங்களா? அவங்க கேட்குறது ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்களா?
ஏழு ரூபாய்க்கு
எல்லா ஆடுமா? ஏழு ரூபா இல்லை, எல்லா ஆடும் மொத்தமாக வாங்கிக்கிறேங்கிறாங்க. மொத்தமாக வாங்கிக்கிறேன்.
எல்லா குட்டியும் எல்லாம் நம்மளுக்கு வச்சு ஆ அப்புறம் சொல்றேன். ஆ அது அது, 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 போடு.
என்ன விலை சொல்கிறாங்கண்ணா?
எட்டே எட்டே முக்கால் ஏழு ரூபாய்க்கு.
ஒரு ஆடு எட்டு முக்கால் சொல்கிறாங்களா? அவங்க கேட்குறது ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்களா? எல்லா ஆடுமா? ஏழு ரூபா இல்லை, எல்லா ஆடும் மொத்தமாக வாங்கிக்கிறேங்கிறாங்க. மொத்தமாக வாங்கிக்கிறேன்.
எல்லா குட்டியும் எல்லாம் நம்மளுக்கு வச்சு ஆ அப்புறம் சொல்றேன். ஆ அது அது, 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 போடு.
ஸோ ஒரு ஆடு வந்து எட்டே முக்கால்னு சொல்கிறாங்க. அவங்க ஏழு ரூபாய் கேட்டிருக்காங்க, மொத்தமாக வாங்கிக்கலான்ட்டு. அவங்க வந்து ஏழு ஐநூறுக்கு மேலே கேட்குறாங்க.
அவன் அடி அடி நான் விட்டு போறேன். போன வாரம் விட்டு கொஞ்சம் இந்த போன இருபதாயிரம் விட்டு போறேன்.
அவன் சொன்னா ஒன்பது சொன்னா வெட்டுவியா?